அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம tnpsc gk ரிவிஷனாக குரூப் டூக்கு பார்த்து வரோம். இந்த லெசன் படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை அட்டன் பண்ணி பாருங்கள். விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, பெண்களின் பங்கு, முக்கியமான கேள்விகள். இதில் ஒரு நாற்பத்தைந்து கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இதெல்லாம் கண்டிப்பாக உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் கேள்வி பாருங்கள். கேப்டன் லட்சுமிக்கு பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்ட ஆண்டு எந்த ஆண்டு? கேப்டன் லக்ஷ்மிக்கு பத்ம விபூஷன் விருது எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு என்பது மிகச்சரி. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி பற்றிய கூற்றுகளில் சரியான விடையை காண்க. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி புதுக்கோட்டையில் ஜூலை முப்பது கிபி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு அன்று பிறந்தார். இவரது முயற்சியால் சென்னை அடையாறு புற்றுநோய் ஆராய்ச்சி நிறுவனம் தோற்றுவிக்கப்பட்டது. இதற்கான அடிக்கல்லை அன்றைய இந்திய பிரதமர் நேரு நாட்டினார். ஆதரவற்றோருக்கு மறுவாழ்வு தரும் பொருட்டு அவ்வை சங்கம் என்ற அடைக்கல நிலையத்தை பெசன்ட் நகரில் தொடங்கினார். இதுல உங்களுக்கு சரியான விடையை காண்க. ஆப்ஷன்ல பாருங்க, ஒன்று இரண்டு மட்டும் சரி என்பது பெசன்ட் நகரில்ங்கிறது தவறான ஒன்று. தமிழ் மொழிக்கும் தமிழ் இலக்கியத்திற்கும் இவர் ஆற்றிய சேவைகளை பாராட்டி இவருக்கு வீர தமிழன்னை என்ற பட்டம் வழங்கப்பட்டது. ஈவே ராமசாமி நாயக்கருக்கு பெரியார் என்ற பட்டத்தையும் எம் கே தியாகராஜ பாகவதற்கு ஏழிசை மன்னர் என்ற பட்டத்தையும் வழங்கியவர் இவரே. மேற்காணும் கூற்றுகளால் குறிப்பிடப்படும் தமிழகத்தின் விடுதலை போராட்ட பெண்மணி யார்? இந்த கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி. அந்த பெண்மணி எஸ் தர்மாம்பாள் என்பது சரியான விடை. தில்லையாடி வள்ளியம்மைக்கு எந்த ஆண்டு அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது? தில்லையாடி வள்ளியம்மைக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது. கூற்று: நம்பிக்கைதான் அவரது ஆயுதம் என்று வள்ளியம்மை குறித்து காந்தியடிகள் தனது இந்தியன் ஒப்பீனியன் பத்திரிகையில் குறிப்பிட்டுள்ளார். கூற்று இரண்டு, அரசாட்சியை அடக்கத்தோடும் தந்திரத்தோடும் நாம் நோக்க வேண்டும். முன்கோபமும் அதன் விளைவும் அரசியலில் ஒருபோதும் வெற்றியை தராது. பகைவரை எதிர்கொள்ள எப்போதும் ஆயத்த நிலையில் இருப்பதோடு மிகுந்த பொறுமையுடனும் செயல்பட வேண்டும் என்றவர் ராணி மங்கம்மாள். ஆத்திச்சூடி வெண்பா, திலகர் புராணம், குழந்தை சுவாமிகள் பதிகம், ராமலிங்க சுவாமிகள் சரிதம், காந்தி புராணம் போன்ற நூல்களை எழுதியவர் அசலாம்பிகை ஆவார். இதுல எந்த கூற்று சரி? பார்த்தீங்கன்னா அனைத்து கூற்றுகளுமே சரியான ஒன்று. பூண்டி என்னும் இடத்தில் ஒரு குடிநீர் தேக்கத்தை கட்டுவதற்கான திட்டத்தை செயல்படுத்தியவர் யார்? அந்த திட்டத்தை செயல்படுத்தியவர் எப்பவும் மறக்க மாட்டோம், சத்தியமூர்த்தி அவர்கள். அஞ்சலை அம்மாள் பற்றிய கருத்துகளில் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு.
தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று காந்தியடிகளால் அழைக்கப்பட்டவர். இவர் நீலன் சிலை அகற்றும் போராட்டம், உப்பு காய்ச்சும் போராட்டம், மறியல் போராட்டம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் போன்ற பல போராட்டங்களில் கடலூர், திருச்சி, வேலூர் ஆகிய பகுதிகளில் கலந்து கொண்டு பெல்லாரி சிறையில் அடைக்கப்பட்டார். மேலும் தனது ஒன்பது வயது மகளை நீலன் சிலை அகற்றும் போராட்டத்தில் ஈடுபடுத்தினார். இந்த மூன்று கூற்றுகளுமே சரி. காந்தியடிகள் அம்மா கண்ணுக்கு லீலாவதி என பெயரிட்டு மதுரையில் உள்ள ஆசிரமத்திற்கு அழைச்சி சென்றார். அவர் வந்து அவரோட சபர்மதிக்கு தான் அழைச்சிட்டு போவார். ஆப்ஷன் டி வந்து தவறான ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்தபோது தமிழ்நாட்டில் யார் முதலமைச்சராக இருந்தார்? அவர் யாருன்னு பாருங்க, பக்தவச்சலம் என்பது சரி. இவருடைய சுயசரிதை புதினமான தாசிகளின் மோசவலை அல்லது மதிப்பற்ற மதிப்பெற்ற மைனர் என்ற நாவல் தாசிகளின் அவல நிலையை வெளிச்ச வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது. இவர் இசை வேளாளர் குலத்தை சார்ந்தவர். பழங்காலத்தில் இக்குலத்தில் பிறந்த பெண்கள் இறைப்பணிக்கும் கலைப்பணிக்கும் பணிக்கும் அர்ப்பணிக்கப்பட்டனர். கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே உள்ள சாலை இவர் பெயரால் அழைக்கப்படுகிறது. மேற்கண்ட கூற்றுகளில் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பற்றிய தவறான விடையை தேர்க. இதில் நம்ம பார்த்த உடனே சொல்லிடுவோம் எது தவறான ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா மூன்று மற்றும் தவறான ஒன்று. கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையில சாலை வந்து இவர் பெயரால், ராணி மங்கம்மாள் பெயரால் தான் அழைக்கப்படும். ராமாமிர்தம் அம்மையார் என்பது தவறான ஒன்று. பொறுத்துக அம்புஜத்தம்மாள், அஞ்சலை அம்மாள், தில்லையாடி வள்ளியம்மை, டாக்டர் எஸ் தர்மாம்பாள் இவங்கெல்லாம் அந்த போராட்டங்கள், விருதுகள் அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. அம்புஜத்தம்மாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் பத்மஸ்ரீ விருது. அஞ்சலை அம்மாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தனது பொது வாழ்க்கையை தொடங்கினார். தில்லையாடி வள்ளியம்மை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் கடுங்காவல் தண்டனை காரணமாக மரணமடைந்தார். தர்மாம்பாள் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் இந்த தமிழ் ஆசிரியர்களுக்காக இலவு வாரம் என்ற போராட்டத்தை நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு சிங்கப்பூருக்கு சென்று அங்குள்ள இந்திய தொழிலாளர்கள் மற்றும் ஏழைகளுக்கு மருத்துவ சேவை புரிந்தவர் யார்? ஆப்ஷன்ல பாருங்க, அவர் யாருன்னா கேப்டன் லக்ஷ்மி ஆவார். அடுத்தது சரியானதை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று, ஜி சுப்பிரமணியம் தனது எழுத்துக்களின் மூலமாக தேசியத்தை முன்னெடுத்தவராவார். இரண்டாவது கூற்று, இந்தியா பொருளாதார ரீதியாக ஆங்கிலேயர்களால் சுரண்டப்படுவதை புரிந்து கொள்ள அவர் செய்த பங்களிப்புகளில் அவர் நவ்ரோஜி மற்றும் கோகலே ஆகியோருக்கு இணையானவராவார். இதுல சரியானதை தேர்ந்தெடு. ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா இரண்டு கூற்றுகளுமே சரியானதே சரியானதாகும். சுதந்திரத்திற்கு முன்பாக சென்னையில் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடுகள் எத்தனை முறை நடைபெற்றுள்ளது? சுதந்திரத்திற்கு முன்பாக ஆன்சர் ஏழு முறை நடைபெற்றுள்ளது என்பது சரி. அடுத்தது சென்னையில் நடைபெற்ற காங்கிரசின் மாநாடுகள் தலைமை யார் ஏற்று நடத்தினாங்க? அதுதான் கேள்வி. ஆப்ஷன்ல அப்படியே பாருங்க.
ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் பக்ருதீன் தியாப்ஜி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலில் ராஸ் பிகாரி கோஸ், ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டில் ஆனந்த் மோகன் போஸ். அதே மாதிரி பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் லால் மோகன் கோஸ் நான்காவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் ஆல்பிரட் வெப் என்பது மிக சரியான விடை, ஆப்ஷன் சி. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா பக்ருதீன் தியாப்ஜி, இதெல்லாம் சென்னையில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாடுகள். தொண்ணூற்றி நாலில் ராஸ் பிகாரி கோஸ், ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டில் ஆனந்த மோகன் போஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் லால் மோகன் கோஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் ஆல்பிரட் வெப் என்பது சரியான விடை. தமிழ்நாட்டு மிதவாதிகளின் தந்தை சேலம் விஜயராகவாச்சாரியின் பாசறையில் பயிற்சி பெற்றவர்களில் முக்கியமானவர் யார்? விஜயராகவாச்சாரியின் பாசறையில் பயிற்சி பெற்றவர்களில் முக்கியமானவர் ராஜாஜி என்பது சரி. கூற்று டி முத்துசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் நீதிபதியாக பணியமர்த்தப்பட்டது குறித்து சென்னையைச் சேர்ந்த அனைத்து பத்திரிகைகளும் விமர்சனம் செய்தது. காரணம், எதிர்ப்பு தெரிவித்த அனைத்து பத்திரிகைகளும் ஐரோப்பியர்களால் நடத்தப்பட்டவை ஆகும். இதில் கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. மேலும் காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது என்பது சரியான விடை. ஜி சுப்பிரமணியம், எம் வீர ராகவாச்சாரி மற்றும் இவர்களின் நண்பர்கள் நால்வர் இணைந்து எந்த ஆண்டு இந்து எனும் செய்தி பத்திரிகையை கொடை தொடங்கினர்? அதாவது இந்து தொடங்கப்பட்ட ஆண்டு எந்த ஆண்டு? ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டாகும். வ உ சிதம்பரனார் தமிழ்நாட்டு திலகர் என்று அழைக்கப்பட்டார். இரண்டாவது கூற்று, தமிழ்நாட்டில் திலகரின் தளபதியாகவோ வ உ சியும் சுப்பிரமணிய சிவாவும் கருதப்பட்டனர். கூற்று மூன்று, தமிழர்களின் திலகரின் தேசிய கட்சி கொள்கைகளை விளக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கல்கத்தாவில் அவர் பேசியதை புதிய கட்சியின் கொள்கைகள் என்ற நூலில் பாரதியார் மொழிபெயர்த்துள்ளார். இதுல மூன்று மட்டும் தவறான கூற்றாகும். வ உ சி பிறந்த ஊர் மற்றும் அடிப்படை கல்வி பயின்ற இடம் எந்த இடம்? அவர் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா ஒட்டப்பிடாரம். அடிப்படை கல்வி பயின்ற இடமும் ஒட்டப்பிடாரமாகும். சரியானதை தேர்வு செய்க. மெரினா கடற்கரையில் சுதேசி கூட்டங்கள் வழக்கமாக நடைபெறும். இவ்வாறான கூட்டங்கள் நடைபெறும் மற்றொரு இடம் மூர் மார்க்கெட். சுதேசி கருத்துக்களை சுதேசமித்திரன், இந்தியா போன்ற பல இதழ்கள் பரப்புரை செய்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து முதல் ஒன்பது காலப்பகுதியை சார்ந்த காவல்துறை அறிக்கைகள் மாணவர்கள் ஆபத்தானவர்கள், அவர்களின் நடவடிக்கைகள் ஆட்சிக்கு எதிரானவை எனவும் குறிப்பிட்டது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் முதல் இரண்டு கூற்றுகளும் சரி, மூன்றாவது கூற்று தவறான ஒன்று. பேரரசருக்கு எதிரான வ உ சுப்பிரமணிய சிவா வழக்கில் எந்த ஆண்டு தீர்ப்பு வழங்கப்பட்டது?
அது நவம்பர் நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு. கூற்று: தமிழ்நாட்டு சுதேசி இயக்க தலைவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் ஒன்பதாம் நாள் சுதேசி தினமாக திருநெல்வேலியில் கொண்டாடியுள்ளார்கள். காரணம், சுதேசி இயக்கத்திற்கு ஆதரவாக செயல்பட்டதால் ஆறு மாத கால சிறை தண்டனைக்கு பிறகு பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்டார். இதுல கூற்று மற்றும் காரணம் சரி. மேலும் காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது என்பது ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. ஈவே ராமசாமி சுயமரியாதை மாநாட்டில் பெண்களின் நலனுக்காக திட்டங்கள் இயற்றப்பட்ட இடம் எந்த இடம்? அந்த இடம் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு என்பது சரி. தவறான ஒன்றை தேர்ந்தெடு. திருநெல்வேலியும் தூத்துக்குடியிலும் நூற்பாலை தொழிலாளர்களை அணி திரட்டுவதில் வ உ சி மற்றும் சுப்பிரமணிய சிவாவின் தோளோடு தோள் நின்றார். தேசிய செய்தி பத்திரிகைகளில் நூற்பாலை தொழிலாளர்களின் வேலை நிறுத்தத்தை முழுமையாக ஆதரித்தன. வேலை நிறுத்தத்தை தடுக்க நினைத்த அரசு ஆலை நிர்வாகத்தை அடியோடு வெறுத்து தடை விதித்தது என்பது தவறு. தொழிலாளர்களின் வெற்றி வங்காளத்து தீவிர தேசியவாதிகளிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியது. வங்காளத்து செய்தி பத்திரிகையிலும் இவ்வெற்றியை வாழ்த்தின என்பது ஆப்ஷன் சி மட்டும் இதுல தவறான ஒன்று. அரசு துரோக குற்றம் சும சாட்டப்பட்டு வ உ சி, சுப்பிரமணிய சிவா, பத்மநாபர் ஆகியோருக்கு எந்த ஆண்டு கைது செய்யப்பட்டனர்? அவங்க கைது செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு மார்ச் பனிரெண்டு ஆகும். தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம் முடிவுக்கு காரண வர காரணமாக எதுவாக இருந்தது? சுதேசி இயக்கம் அதாவது தலைவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட கொடூரமான அடக்குமுறை என்பது சரி. செக்கிழுத்த செம்மல் வ உ சிக்கு அந்தமான் தீவு சிறையில் இருக்க வேண்டும் என திருநெல்வேலி மாவட்ட செஷன்ஸ் நீதிபதி ஏ எஃப் பின்கே எத்தனை ஆண்டுகள் தண்டனை விதித்தார்? பின்கே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ஆண்டுகள் தண்டனை விதித்தார் என்பது சரி. செய்தி பத்திரிகையை பயன்படுத்தி தேசியவாத செய்தியை விருந்துபட்ட பார்வையாளர்களிடையே பரப்புரை செய்த தலைவர்களுள் முதன்மையானவர் யார்? அவர் யாருன்னு பாருங்க, ஜி சுப்பிரமணியம் என்பது சரி. விவேகானந்தரின் சீடரான சகோதரி நிவேதிதாவை கவிஞர் பாரதியார் எந்த ஆண்டு முதன் முதலில் சந்தித்தார்? அவர் சந்தித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டாகும். தமிழ்நாட்டில் புரட்சிகர தேசியவாதிகளின் செயல்பாடுகள் குறித்த கூற்றுகளை ஆராய்க. கூற்று ஒன்று பாருங்க, புரட்சிகர நூல்களை பாண்டிச்சேரியின் வழியாக சென்னையில் விநியோகம் செய்தனர். கூற்று இரண்டு, புரட்சி மாத செய்தித்தாளான இந்தியா, விஜயா, சூரியோதயம் ஆகியன பாண்டிச்சேரியிலிருந்து வெளிவந்தன. புரட்சி மாத செய்தித்தாள்களும் மற்றும் பாரதியின் பாடல்களும் அரசுக்கு எதிரானது என தடை செய்யப்பட்டன. இதுல அனைத்து கூற்றுகளுமே சரியான ஒன்று. அடுத்த ஒன்று, வாஞ்சிநாதன், நீலகண்ட பிரம்மச்சாரி, வ உ சி அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. வாஞ்சிநாதன், சங்கரன், நீலகண்ட பிரம்மச்சாரி, சுதேச இல்லை இல்லை பாரத சாரி நீலகண்ட பிரம்மச்சாரி பாரத மாதா சங்கம். அடுத்தவர் வ உ சி சுதேசி நாவாய் சங்கம். ஆஸ்துரை அவரை திருநெல்வேலி கலெக்டரை சுட்டுக் கொள்வார் படையாச்சி ரயில் நிலையத்தில். இதுதான் வந்து ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. வாஞ்சிநாதன் சங்கரன் பிரம்மச்சாரி, நீலகண்ட பிரம்மச்சாரி பாரத மாதா சங்கத்தை தோற்றுவித்தவர். வ உ சி சுதேசி நாவாய் சங்கத்தை தோற்றுவித்தவர். ஆஸ்துரை வந்து திருநெல்வேலி கலெக்டரை சுட்டுக் கொள்வார். அடுத்த ஒன்று பாருங்க, எந்த ஆண்டு பத்திரிகை சட்டத்தின்படி அன்னி பெசன்ட் பிணை தொகையாக பெருமளவு பணத்தை செலுத்தும்படி அறிவுறுத்தப்பட்டார்? அது எந்த ஆண்டுன்னு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு பத்திரிகை சட்டமாகும். நீதி கட்சியின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம் எந்த இடம்? அந்த இடம் பார்த்தீங்கன்னா சேலம் என்பது சரி. கீழ்கண்ட கூற்றுகளில் ருக்மணி லட்சுமிபதி பற்றி சரியான கூற்று எது? இவர் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டார். இவர் சட்ட மறுப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டார். ராஜாஜி மந்திரி சபையில் சபாநாயகராக இருந்தார் என்பது தவறு. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் பாரிஸில் நடைபெற்ற அகில உலக பெண்கள் வாக்குரிமை ஒன்றிய மாநாட்டில் கலந்து கொண்டார். இதுல ஒன்று இரண்டு நான்காவது கூற்று சரியான ஒன்றாகும். தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நீல் உருவ சிலை சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்ட பெண்மணி அந்த தியாகி யார்? அதுல பத்மாசானி அம்மையார் என்பது சரியான விடை. கீழ்கண்ட எந்த அரசியல் குழு நீதி கட்சியாக மாறியது? இதுல சவுத் இந்தியன் லிபரேஷன் ஃப்ரண்ட்டுங்கிறது தான் நீதி கட்சி என பெயர் மாற்றம், அதாவது நீதி கட்சியாக மாறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தென்னிந்திய மக்கள் கழகம் எவ்வாறு பின்னர் அழைக்கப்பட்டது? தென்னிந்திய மக்கள் கழகம் பார்த்தீங்கன்னா நீதி கட்சி, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னது சவுத் இந்தியன் லிபரேஷன் ஃப்ரண்ட்டுங்கிறது தான் தென்னிந்திய மக்கள் கழகமாகும். அடுத்த ஒன்று கூற்று, நீதி கட்சி பிராமணர் அல்லாதோருக்கான வகுப்பு வாரி வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை வேண்டியது. காரணம், பெரியாரின் வேண்டுதலான வகுப்புவாத பிரதிநிதித்துவம் காங்கிரசால் நிராகரிக்கப்பட்ட காரணத்தால் பெரியார் காங்கிரசிலிருந்து விலகினார். இதற்கு கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. காரணத்திற்கு கூற்று வந்து சரியான விளக்கம். ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. வாஞ்சிநாதனை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. அவர் அப்போதைய திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை சார்ந்தவர். அவர் புனலூரில் வன பாதுகாப்பாளராக பணியாற்றினார். பாரத மாதா சங்கத்தின் உறுப்பினர். பாண்டிச்சேரியில் சுப்பிரமணிய சிவாவால் துப்பாக்கி சுடும் பயிற்சி பெற்றவர் என்பது தவறு. இதற்கு சரியான விடை ஒன்று இரண்டு மூன்று கூற்றுகளும் சரி.
வேலு நாச்சியார் பற்றிய கூற்றில் சரியானதை தேர்ந்தெடு. இவர் ராமநாதபுரம் அரசர் செல்லமுத்து சேதுபதியின் ஒரே பெண் வாரிசாவார். இவர் தனது பதினாறாவது வயதில் சிவகங்கை மன்னரான முத்து வடுகநாதரை மணந்தார். இவர் தென்னாட்டு ஜான்சிராணி என வர்ணிக்கப்படுகிறார். இதுல அனைத்து கூற்றுகளுமே சரியான ஒன்று. வேலு நாச்சியார் தனது மகள் வெள்ளச்சி நாச்சியாருடன் கோபால நாயக்கரின் பாதுகாப்பில் எங்கு வாழ்ந்தார்? அவர் வாழ்ந்த இடம் திண்டுக்கல் என்பது சரியான விடை. அடுத்த ஒன்று பொறுத்துக. சென்னை வாசிகள் சங்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு சென்னை மகா மாகாண சபை வங்கப் பிரிவினை. அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு, சென்னை மாகாண சபை ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு, வங்கப் பிரிவினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து, நீல் சிலை அகற்றும் போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டாகும். தவறான கூற்றை தேர்ந்தெடு. இதில் சென்னை மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்த ராஜாஜி பள்ளி குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்திய தொழிற்கல்வி பயிற்சி திட்டமானது மாணவர்களுக்கு அவர்களின் தந்தையர்கள் செய்த வந்த தொழில்களில் பயிற்சி அளிப்பதாக அமைந்தது. இதை குலக்கல்வி திட்டம் என விமர்சித்த பெரியார் இத்திட்டத்தை முழுமையாக எதிர்த்தார். குலக்கல்வி திட்டத்திற்கு எதிராக பெரியார் மேற்கொண்ட போராட்டங்கள் ராஜாஜியின் பதவி விலகலுக்கு இட்டு சென்றது. ராஜாஜிக்கு பின் எம்ஜி ராமச்சந்திரன் சென்னை மாநிலத்தின் முதலமைச்சரானார் அப்படிங்கிற தவறு. காமராசர் தான் முதலமைச்சராயிருப்பார். அடுத்த ஒன்று பொறுத்துக. வைக்கம் வீரர் யார்? பெரியார். சேரன் மாதேவியில் அந்த குருகுலத்தை we we Subramanian. Muslim League Yakub Hasan தொடங்கினார். சுயராஜ்ய கட்சியைச் சேர்ந்தவர் சத்தியமூர்த்தி. ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகத்தின் போது தஞ்சை மாவட்ட ஆட்சியராக இருந்தவர் யார்? தஞ்சை மாவட்ட ஆட்சியராக இருந்தவர் ஏ ஜே தான் என்பது சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, பெண்களின் பங்கு என்கிற முக்கியமான ஒரு நாற்பத்தைந்து கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.